ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி. அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
தங்க பிள்ளையே, உன் வராகி அம்மா இன்று உன் இல்லத்தில் உனக்கே தெரியாமல் ஒருவர் செய்து வைத்திருந்த செய்வினையை எடுக்க வந்திருக்கிறேன். என் குழந்தையே, அம்மா இப்படி சொன்னவுடன் நீ பயந்து விட்டாய் அல்லவா? உன் மனதிற்குள் இப்பொழுது ஏகப்பட்ட குழப்பங்கள் வந்துவிட்டது. நம் தாயானவள் நம்மை தாண்டி யாரும் எதுவும் செய்துவிட முடியாது என்று சொல்லி இருக்கின்றார். ஆனாலும் இப்பொழுது நம் இல்லத்தில் யாரோ செய்வினை வைத்து விட்டார்கள் என்று சொல்கின்றாள். நம்முடைய இத்தனை பிரச்சனைகளுக்கும் இதுதான் காரணமாக இருக்குமா? நாம் தான் தெரியாமல் இருந்து விட்டோமா என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, உன் தாயானவள் சொன்னதும் உண்மைதான், நீ நினைப்பதும் உண்மைதான். என் தங்கமே, என்னை தாண்டி உனக்கு யாரும் இது போன்ற காரியங்களை செய்துவிட முடியாது என்பது மிகச் சரியான உண்மை. ஆனால் நீ நினைத்தால் உனக்கு யாரும் எதையும் வைக்க முடியும் என்பதையும் நீ மறந்து விடாதே. நான் செய்வினை என்று சொல்வது உன்னுடைய உடலுக்கோ உன்னுடைய உயிருக்கும் அல்ல, உன்னுடைய மனதிற்கு வைத்திருக்கிறார்கள். என் பிள்ளையே, உன் இல்லத்தில் உனக்கே தெரியாமல் அவர் வைத்து விட்டிருக்கின்றார் என்றால் அது உன்னுடைய அனுமதி இல்லாமல் அவர் உள்ளே வரவில்லை என்றுதான் அர்த்தம். என் தங்கமே, அவர் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அதை அங்கே வைத்து விட்டார். நீ அதனை கவனிக்கவில்லை. ஏனென்றால் அவரை நீ நம்பினாய். என் குழந்தையே, அதனால்தான் உன் அம்மா உன்னிடம் எப்பொழுதும் சொல்வது யாரையும் நீ நம்பாதே என்று. மற்றவர்கள் மீது நம்பிக்கை வைத்தால் நிச்சயமாக உனக்கு ஏமாற்றம் கிடைக்கும். அதற்காக யாரையும் நம்பக்கூடாது என்று நான் சொல்லவில்லை. நம்பிக்கை வைப்பவர்கள் அதற்கு தகுதியானவர்களா என்பதை நன்றாக தெரிந்து கொண்ட பிறகு அவர்கள் மீது வைக்க வேண்டும். என் குழந்தையே, இப்பொழுது உனக்கான இந்த செய்வினை செய்தவர் உன்னுடைய மனதிற்கு செய்துவிட்டு சென்றிருக்கின்றார். உன்னுடைய மனதில் பல குழப்பங்களை ஏற்படுத்திவிட்டு சென்றிருக்கின்றார். என் தங்கமே, நீ ஏற்கனவே ஒரு விஷயத்தை பற்றி ஏகப்பட்ட குழப்பத்தோடு இருந்து கொண்டிருந்தாய். உன் தாயானவள் நானே உனக்கு அதனை நல்லபடியாக முடித்து தருவதற்காக பல முயற்சிகளையும் பல வாக்குகளையும் உனக்கு ஏற்கனவே தந்திருந்தேன்.
என் பிள்ளையே, நீ அதை செய்து முடித்து விடலாம் என்று தைரியமாக இறங்கும் போதுதான் உனக்கு அந்த செய்வினையை அவர்கள் செய்து விட்டார்கள். என் குழந்தையை உன் இல்லத்திற்கு வந்ததோடு மட்டுமல்லாமல் உன்னோடு பேச்சு கொடுத்து உன்னுடைய கஷ்டங்களையெல்லாம் தெரிந்து கொண்டு நீ என்ன செய்ய போகின்றாய், எதை செய்ய போகின்றாய் என்பதையெல்லாம் புரிந்து கொண்டு அதில் உனக்கு எதிர்மறையான சிந்தனைகளை விதைத்துவிட்டு சென்று விட்டார்கள். என் தங்க பிள்ளையே, நீ அதனை எப்படியாவது செய்துவிடலாம் என்று முடிவில் இருந்து கொண்டிருந்தாய். நமக்கு நம் தாயானவள் துணை இருப்பாள் என்ற எண்ணத்தில் இருந்து கொண்டிருந்தாய். ஆனால் அவர் உன்னோடு பேசிய பிறகு இப்பொழுது உன் முடிவில் பல மாற்றங்கள் தெரிகின்றன. நாம் இதனை செய்தால் நிச்சயமாக தோற்று விடுவோம் என்ற மனநிலையில் இப்போது நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, உன் தாயானவள் நான் என் குழந்தை செயலை நன்றாக தானே செய்து கொண்டிருந்தது. இப்பொழுது வெற்றி கிடைத்திருக்க வேண்டுமே, ஏன் இன்னும் வெற்றியை பெறாமல் நின்று கொண்டிருக்கிறாய் என்பதை ஆராய்ந்து பார்க்கத்தான் உன் இல்லத்திற்கு வந்தேன். அப்பொழுதுதான் நான் புரிந்து கொண்டேன் என் குழந்தையின் மனதில் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றங்களை. நீ இன்னொருவருடன் உன்னுடைய கவலைகளை பகிர்ந்து கொள்ளும் பொழுது அவர்கள் உனக்கு நல்ல எண்ணங்களை விதைத்திருந்தால் நீ வெற்றியை நோக்கி பயணித்திருப்பாய். ஆனால் அவர் உனக்கு எதிர்மறையான எண்ணங்களை உனக்குள் விதைத்துவிட்டு சென்றிருக்கிறார். அப்படியானால் வெற்றியை நீ எப்படி பெற முடியும்? பின் நான் தோல்வியை கண்டிருக்கிறேன், எனக்கு யாரோ எதையோ செய்து விட்டார்கள் என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, முதலில் உன்னோடு பேசுபவர்கள் உனக்கு அறிவுரை வழங்குபவர்களுக்கும் அதற்கான தகுதிகள் இருக்கின்றதா என்று ஒருமுறை நன்றாக சிந்தித்து பார்த்துவிட்டு அதன் பிறகு நீ உன்னுடன் பேசுவதற்கு அனுமதிக்க வேண்டும். உனக்கு அவர்களிடம் இருந்து எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை ஆற்றல்கள் மட்டுமே கிடைக்கும் என்று தெரிந்தால் நீ இது போன்றவர்களுடன் முதலில் பழக்கத்தை வளர்த்து கொள்ளாதே. என் பிள்ளையே, நீ அப்படி வளர்த்து கொண்டதன் விளைவாகத்தான் இன்று மிகவும் வேதனைக்கு ஆளாகி நிற்கின்றாய் என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, உன் அம்மா நான் அவர்களை பற்றி தெரிந்து கொண்ட பொழுது யாரும் நன்றாக இருப்பது அவர்களுக்கு பிடிக்காது. ஒருவன் தன் குடும்பத்தில் சந்தோஷமாக இருந்தால் அது அவர்களுக்கு பிடிக்காது. எப்படி உன் மனதை கலைத்து உன்னை அந்த நிம்மதியான வாழ்க்கையில் இருந்து தள்ளிவிடுவது என்றுதான் முயற்சிகளை செய்து கொண்டிருந்தார்கள்.
இதுவரை நீ பட்ட கஷ்டங்களுக்கும் அவர்களே காரணமாக இருக்கின்றார்கள். நீ செய்ய நினைக்கின்ற காரியங்கள் உன்னுடைய தொழில் சம்பந்தப்பட்டதோ உன் குடும்ப சம்பந்தப்பட்டதோ இத்தனை பிரச்சனைகளுக்கும் அவர்கள் உனக்குள் வைத்த அந்த எதிர்மறை ஆற்றல்தான் காரணமாக இருக்கின்றது என்பதை நான் நன்றாக புரிந்து கொண்டேன். என் பிள்ளையே, அதை நீயும் தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு அதனை தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக தான் உன் அம்மா இப்பொழுது அவதாரம் எடுத்து வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, இது போன்ற கெட்ட எண்ணங்களை செய்ய வேண்டும் என்று நினைத்தவரை நான் ஒரு கை பார்த்து விடலாம் என்று வந்திருக்கிறேன். என் தங்கமே, உன் தாயானவள் உனக்கு எத்தனையோ முறை எத்தனையோ அறிவுரைகளை வழங்கிய பிறகும் நீ இது போன்ற எண்ணங்கள் கொண்டவர்களை உன் இல்லத்தில் சேர்த்தது மிக பெரிய தவறு. உனக்கு நன்றாக தெரியும் அல்லவா, உன் அருகில் இருப்பவர்கள் இப்படிப்பட்ட எண்ணங்களை கொண்டவர் நன்றாக இருப்பதாக ஒரு வார்த்தை சொல்லிவிட்டால் போதும், அவர் வாயிலிருந்து வருகின்ற பதில் அப்படியா, எப்படி நீ இதை செய்தாய் என்றுதான் கேட்பார்கள். அதை விடுத்து மிகவும் நல்லது, நீ இப்படி இருப்பது எனக்கு சந்தோஷமாக இருக்கின்றது என்று ஒரு நாளாவது அந்த வார்த்தையை அவர் வாயிலிருந்து உதிர்த்திருக்கிறாரா? அதை விடுத்து எப்படி செய்தாய், எவ்வாறு முன்னேற்றத்தை அடைந்தாய், உன்னால் எப்படி முடிந்தது, இது எல்லாம் உன்னால் செய்ய முடியுமா, இதுவெல்லாம் சாத்தியமே கிடையாது என்று அவர் எப்பொழுதும் உன்னோடு உனக்கான பதிலை சொல்லிக் கொண்டிருப்பவர். என் பிள்ளையே, இது போன்ற மனிதர்களிடமிருந்து நீ விலகி இருப்பது மட்டுமே மிகவும் நல்லது. நீ ஒரு காரியத்தை செய்ய தொடங்கும் போதும் சரி, செய்து முடித்த பிறகும் சரி, ஒருபோதும் இது போன்றவர்களிடம் சென்று ஆலோசனை கேட்காதே. ஏனென்றால் அவர் உனக்கு நல் நல்ல ஆலோசனைகளை ஒருபோதும் வழங்க மாட்டார். மாறாக உன் மீது பொறாமை கொண்டு உன்னை திசை திருப்ப முயற்சி செய்வார். உன்னால் எல்லாம் எதுவும் முடியாது, தேவையில்லாமல் இது போன்ற காரியங்களை செய்து மாட்டிக்கொள்ளாதே என்று நீ ஆரம்பிக்கும் முன்பே உன் மனதில் தீய எண்ணங்களை விதைத்து விடுவார். என் பிள்ளையே, ஒரு காரியத்தை ஆரம்பிக்கும் முன்னே மனதில் பல குழப்பங்கள் ஏற்பட்டு நீ அதிலிருந்து பின்வாங்கி விடுகின்றாய். என் தங்கமே, இனிமேலாவது நீ கவனமாக இருக்க வேண்டும். இம்முறை அவர் உனக்குள் விதைத்த அந்த தீய எண்ணங்களை நான் எடுத்து விடுகிறேன். இனிமேல் ஒருபோதும் நல்ல எண்ணங்களை தவிர உனக்குள் விதைக்க நினைப்பவர் தோற்று ஓடிதான் போக வேண்டும். நீ எப்பொழுதுமே கவனமாக இருக்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா உன்னை எச்சரிக்கிறேன். என் தங்கமே, அவர் உனக்கே தெரியாமல் அல்லவா நீ செய்கின்ற காரியங்களை எல்லாம் கெட்ட காரியங்களாக மாற்ற துணிந்து விட்டார். இனிமேல் அது போன்றவை உன் வாழ்க்கையில் நடக்காமல் நீ பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா உனக்கு அறிவுறுத்தி இருக்கிறேன். எத்தகைய பெரிய தவறு என்பதை உணரப் போகின்றார்கள். அவர்கள் உனக்கு செய்த இந்த தவறினை உன் அம்மா நான் திரும்பி அவர்களுக்கு மீண்டும் செய்தால் அவர்களால் அதனை தாங்கிக் கொள்ள முடியாது. ஒருபோதும் அவர்களை பழிவாங்க வேண்டாம். மனதளவில் அவர்கள் திருந்தி விட்டார்கள். ஆனால் அதுவே போதுமானது என் தங்கமே. இன்று அவர்களுக்கு இருக்கின்ற மனநிலையில் அவர்கள் திருந்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. என் குழந்தையே, நிச்சயமாக அவரும் திரும்பி உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்பதோடு மட்டுமல்லாமல் நிச்சயமாக உறுதுணையாக நிற்பார் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. என் குழந்தையே, என்னுடைய வாக்கில் எப்பொழுதுமே நல்ல ஒளியினை ஏற்றி கொண்டிருக்கிறேன். உனக்கு இது போன்ற கஷ்டம் வரும்பொழுது எல்லாம் நான் ஒரு துணையாக நின்று கொண்டிருக்கிறேன். நீ எல்லோரிடமும் கவனமாக இருக்க வேண்டும். அவர்கள் செய்கின்ற வினை உன் மனதை பாதிக்கும் பொழுது அது உன்னுடைய எல்லா செயல்களையும் மொத்தமாக பாதித்துவிடும் என்பதை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. இனி ஏந்தும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். உன் வராகி அம்மா உன்னோடு துணை நின்று உனக்கு எப்பொழுதும் நல்வழியை காட்டிக்கொண்டு இருக்கிறேன். நான் காட்டுகின்ற பாதையில் என் குழந்தை நீ சிறப்பாக நடந்து வந்து கொண்டிருக்கிறாய். இனிமேல் நிச்சயமாக நீ நல்ல பாதையில்தான் நடக்கப் போகின்றாய் என்பது உன் அம்மா ஆனவள் எனக்கு முன்பே தெரிந்த மிகச்சிறந்த உண்மையாகும். என்னுடைய தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் முழுமையாக இருக்கும் வரை எந்த தீய சக்தியாலும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. அதையும் மீறி உன்னிடம் நெருங்கி வந்தால் அதனை நான் விரட்டி விடுவேன் என்பதை என் குழந்தை நீ மறந்து விடாதே. உனக்கு.
என் என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி. அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.